வில்லியனூர் துணை தாசில்தார் மற்றும் துணை ஆட்சியர் நிதி ஆகியோரை கண்டித்து முற்றுகை போராட்டத்தை புதிரை வண்ணான் விடுதலை இயக்கத்தினர் நடத்தினர். புதுவை மாநில தலித் பழங்குடியினர் கூட்டமைப்பு மற்றும் பொதுநல அமைப்புகளின் புதிரை வண்ணான் விடுதலை இயக்கத்தின் சார்பில் வில்லியனூரில் உள்ள துணை தாசில்தார் பிரேம்சந்தர் மற்றும் துணை ஆட்சியர் நிதி ஆகியோரை கண்டித்து முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டம் புதுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே நடைபெற்றது. மக்களின் அடிப்படை உரிமையான கல்வி கற்க சாதி சான்றிதழ் வழங்க மறுப்பதாக கூறி இந்த முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டத்தில் புதிரை வண்ணான் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது துணை தாசில்தார் மற்றும் துணை ஆட்சியர் நிதி ஆகியோரை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
சொல்லாதே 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 மர்மங்களை சொல்லாதே சொல்லாதே. வழங்கிவிடு வழங்கிவிடு ரிப்போர்ட்டாவது கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் அதுவும் ரிப்போர்ட்டும் கொடுக்கல. நேரா டெப்டி கலெக்டர்கிட்ட போய் பேசுறதுக்கு அவருக்கு ஸ்லோ இருக்குது, அதுவும் இருக்குது, நான் அப்புறம் தரேன், நான் சொல்லிட்டேன், கொடுத்துட்றேன், வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் மேல்முறையீடு இவங்க கலெக்டர் தாசில்தாரும் விஓ ஆர்ஐ எல்லாம் சேர்ந்து மேல்முறையீடு போனாங்க. நாங்களும் அந்த மேல்முறையீடுக்கு என்னென்ன ஆதாரம் இருக்குதோ அதெல்லாம் கொண்டு போய் வச்சிரோம். அதுக்கும் அவங்க எந்த பதிலும் சொல்லல. ஆறு மாச காலமா இந்த இருக்கிற மக்களுடைய பொழப்ப வீணாக்கி கொடுக்காமலே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இது டெப்டி கலெக்டரும் கேட்க மாட்டேன்றாரு. அதே மாதிரி டெப்டி தாசில்தாரும் அவரு காதுல போட்டுக்கல. கேட்டாக்கா எங்களை பார்த்தாக்கா கேவலமா இருக்குது போல இருக்குது. எப்ப போய் குதிரை வண்ணார் நின்னாலும் அடுத்த கட்டத்துக்கு பணத்தை பணம் பணம் எரிப்பு போராட்டம் தான் இங்க நடக்க போகுது. பணத்தை வந்து நேரா பணம் மாதிரியே ரெடி பண்ணி பொம்மையை ரெடி பண்ணி நேரா போட்டு இந்த ரோட்ல போட்டு நாங்க பணத்துக்கு என்ன ஈமச்சடங்கு பண்றோமோ நாங்க செய்யற தொழிலை செய்யறோம், செஞ்சு காமிக்கிறோம். அப்பயாவது உங்களுக்கு தெரியுதான்னு பாக்குறோம். கொல்லி உடைக்கிறது, குடம் உடை குடம் உடைக்கிறது, கொல்லி வைக்கிறது, பால் ஊத்துறதுல இருந்து அந்த ஈமச்சடங்கு எந்தெந்த சடங்கு இருக்குதோ அத்தனையும் பொறுமையா நாங்க இங்க செஞ்சு காட்டுவோம். மீடியா முன்னாடி நாங்க செஞ்சு காட்டுவோம். கலெக்டர் ஆபீஸ் எதிர்க்க இது அடுத்த கட்டத்துக்கு இது நடக்கும்.